பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க இல்லாததான் இப்ப குறை.
குருஜி, யார் இவன்? சரியான சமயத்துக்கு வந்திருக்கான்.
வணக்கம் மகாராஜா. வணக்கம் நர்சிங் வர்தன் மகாராஜா.
வணக்கம் வணக்கம்.
இந்த யுத்தம் நடக்க கூடாது.
ஆமாமா, நடக்க கூடாது.
ஏன் ஏன் பண்டிதர் ராமகிருஷ்ணா?
மகாராஜா, யுத்தம் நடக்கிறதால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்ல. நீங்க எந்த காரணத்துக்காக யுத்தம் பண்ண வந்திருக்கீங்களோ அதனால வெற்றி கிடைக்காது.
இவன் எதுக்காக இங்க வந்தான்?
நாங்க எந்த காரணத்துக்காக இங்க வந்தோம்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
பேஸ் அவர்களோட புத்தகத்துல பேர் வரணுங்கிறதுக்காக தான் நீங்க எல்லாரும் இங்க வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும்.
அட கடவுளே, இவருக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, பேஸ் அவர்கள் இப்ப எழுதிக்கிட்டு தான் இருக்காரு. நீங்க இங்கிருந்து கிளம்புங்க, எங்களை போர் செய்ய விடுங்க.
நகருங்க நகருங்க.
மகாராஜா, இந்த பேஸ் அவர்கள் அந்த புத்தகத்துல என்ன எழுதிக்கிட்டு இருக்காருன்னு தெரியுமா தெரியாதா?
இல்ல, எனக்கு எதுவும் தெரியாதே பண்டிதர் ராமகிருஷ்ணா.
தில்லுராவ்! மகாராஜா, இவர்தான் டில்லுராவ். இவருக்கு போர்ச்சுகல் மொழி நல்லாவே தெரியும்.
வணக்கம் மகாராஜா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க என்ன நிரூபிக்க முயற்சிக்கிறீங்க?
மகாராஜா, நீங்க இந்த தில்லுராவுக்கு பேசோட புத்தகத்தை படிக்கிறதுக்கு ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க. அதுக்கப்புறம் உண்மை என்னங்கிறது உங்களுக்கே தெரிய வரும்.
மகாராஜா கிருஷ்ணதேவராயரே, இங்க ரொம்ப வெயிலா இருக்கு. ரொம்ப சூடாயிடுச்சுன்னு வைங்களேன், அப்புறம் எனக்கு பயம் வர ஆரம்பிச்சிடும். வாங்க, நம்ம கூடாரத்துக்குள்ள போய் பேசலாம்.
நல்ல யோசனை இல்ல?
ஆமா மகாராஜா.
யோசனை நல்லா இருக்கு, வாங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா.
சொல்லுங்க மகாராஜா. தில்லுராவ், பேச எழுதின விஷயத்தை கொஞ்சம் மொழிபெயர்த்து சொல்லுங்க.
இந்த விஜயநகர ராஜ்யம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதை ஆட்சி செய்யறது மகாராஜா கிருஷ்ணதேவராயர். அவருடைய ஆட்சி மிகவும் சிறப்பா இருக்கு.
டொமிங்கோ அவர்களே, நீங்க ஒரு பெரிய ஞானி.
தில்லுராவ், இன்னும் 2-3 பக்கம் சேர்த்து படிங்க.
ஏன், அவர் நல்லா தானே எழுதியிருக்காரு? என்ன பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்களுக்கு மகாராஜாவா அவர் இப்படி புகழ்றத பார்க்க பிடிக்கலையா என்ன?
மகாராஜா, முக்கியமான விஷயமே இனிமேதான் ஆரம்பிக்க போகுது.
மேல படிங்க, கேப்போம். தில்லூராவ் அவர்களே, பண்டிதர் ராமகிருஷ்ணா என்ன சொன்னாரோ அதை அப்படியே பண்ணுங்க. மேல படிங்க.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர் என்னை விருந்து சாப்பிடுறதுக்கு அழைப்பு விடுத்திருந்தாரு. ராஜகுரு தத்தாச்சாரியார் வீட்டுக்கு போறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி பதட்டமா இருந்தது. அவர் ஏன் முன்னாடியே நல்லா நாடகம் நடத்திக்கிட்டு இருந்தாரு. ராஜகுருவோட அன்பு மனைவி அவங்களோட கணவரை கடவுளா நினைச்சு வணங்குறாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியல. அவங்களோட கணவர்
தில்லுராவ், இன்னும் 2 பக்கத்தை தாண்டி படிங்களேன்.
ராணி திருமலம்பா செஞ்சு வச்சிருந்த சாப்பாடு மிகவும் அருமையா இருந்தது. அந்த சாப்பாடை சாப்பிட்ட உடனே என் மனசு ரொம்ப திருப்தி ஆயிடுச்சு. ஆனா எனக்கு என்ன ஆச்சரியம்னா, மகாராஜா ஏன் அந்த சாப்பாடை சாப்பிடவே இல்லைன்னு. ராணி திருமலம்பா அவர்கள் மகாராஜா சாப்பிட்றதுக்காக விசேஷமான உணவுகளை சமைச்சிருந்தாங்க. அதை மகாராஜா சாப்பிட்டு முடிச்சாரு. அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சது ஏன் மகாராஜா அவர் பக்கத்திலேயே ஒரு பூச்சட்டியோட உக்காந்துருந்தாருன்னு. அதுக்கான காரணம் என்னன்னா,
தில்லுராம் அவர்களே, சரி, அதுக்கு அடுத்த பக்கத்தை படிங்க.
சரி, இந்த மொத்த விஜயநகரத்திலேயே ஒரே ஒரு மனிதர் மட்டும், அதாவது பண்டிதர் ராமகிருஷ்ணா மட்டும்தான் நான் பார்த்ததுலேயே என்னோட புத்தகத்துல அவர் பேரு வரணுன்றதுக்காக எந்த விதமான நாடகத்தையும் அவர் நடத்தவே இல்லை. அவர் இயல்பா எப்படி இருப்பாரோ அப்படியே அவரை காமிச்சுக்கிட்டாரு. நான் அவரோட வீட்டுக்கும் போனேன். அவரோட அம்மா சாரதா அப்புறம் குண்டப்பாவையும் சந்திச்சேன். அது ஒரு நல்ல குடும்பமா தெரிஞ்சுது.
அது நல்ல குடும்பமா?
திலுராவ், இன்னும் 2-3 பக்கங்கள் முன்னாடி படிங்க.
சந்தோஷப்படுங்க.
என்னது?
உங்ககிட்ட இல்ல, என்னோட கணவர் கிட்ட சொன்னேன். இந்த மாதிரி பாராட்டுகளை கேட்டு சந்தோஷப்படுங்கன்னு சொன்னேன். எங்களை பத்தி அவர் சொல்ல வரும்போது அவரு முன்னாடி பக்கத்தை படின்னு சொல்றாரு.
மத்தவங்களோட நேரம் சரியில்லாதப்போ நாம என்ன பண்ணாலும் அவங்கள காப்பாத்த முடியாது. படிங்க திலுராவ், இந்த பக்கத்துல இருந்தே படிங்க.
ஆ சரி. விஜயநகரத்துல நான் பார்த்ததுலயே ரொம்ப ரொம்ப
என்ன ரொம்ப ரொம்ப ரொம்பன்னு புலம்பிக்கிட்டு இருக்கீங்க? என்ன ரொம்ப?
மன்னிச்சிடுங்கய்யா, இதை நான் தமிழ்ல எப்படி மொழிபெயர்க்கிறதுன்னு எனக்கு சுத்தமா தெரியல. பேசவர்களே, இதை நீங்க தமிழ்ல என்னன்னு சொல்லுவீங்க?
புத்திசாலி, இல்ல இல்ல இல்ல, அறிவாளி, இல்ல அறிவாளி இல்ல, சாமர்த்தியசாலி.
நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா ஏமாத்துறவங்க.
ஆமாமா, ஏமாத்துறவங்க.
விஜயநகர்லயே ரொம்ப மோசமான ஏமாத்துக்காரங்க இருக்காங்க. அவங்க யாருன்னா மிகப்பெரிய ஏமாத்துக்காரங்களான ராமாவோட அம்மாவும் சாரதாவும் தான்.
இந்த கிழவனை விட ஏமாத்துக்காரனுங்க யாரு இருக்கா?
நான் கூட நம்ம குருன்னு தான் நினைச்சேன்.
சரி சரி, நீங்க மேல படிங்க.
அவங்க ரெண்டு பேரும் பண்டிதர் ராமகிருஷ்ணனோட வாழ்க்கைய நாசமாக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த சின்ன பையன் குண்டப்பா, பார்க்க தான் சின்ன பையன், பண்றதெல்லாம் வாழ்த்தனம். அம்மா அப்புறம் சாரதாவோட தந்திரம் எல்லாம் நான் எழுத ஆரம்பிச்சேன்னா இந்த மொத்த புத்தகமும் முடிஞ்சிரும், பத்தாது.
<laughs>
படிச்சது போதும், வேற பக்கத்தை படிங்க. அம்மா, வேற பக்கத்தை படிங்க, படிச்சது போதும். டெல்லு அவர்களே,
மேல படிங்க.
விஜயநகரத்துக்கும் சந்தன் கவுடாவுக்கும் யுத்தம் ஆரம்பிக்கிற மாதிரி தெரியுது. ஆனா நான் கேள்விப்பட்டது என்னன்னா, சந்தன் கவுடாவோட மகாராஜா சக்தி இல்லாதவர். அது ஒரு சக்தி இல்லாத ராஜ்யம். எனக்கு சந்தேகமா இருக்கு, இதுவும் அவங்களோட நாடகமா இருக்குமோன்னு. நான் விஜயநகரத்துல போதுமான அளவுக்கு நேரம் செலவழிச்சிருக்கேன். எனக்கு என்ன தெரியணுமோ இப்ப நான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன். நான் விஜயநகரத்துல இருக்கிற வரைக்கும் இந்த நாடகம் நடந்துகிட்டே தான் இருக்கும். அதனால நான் இந்த விஜயநகரத்தை விட்டு கிளம்பலான்னு இருக்கேன்.
இருங்க இருங்க, நம்ம பேசவர்கள் தான் யுத்த களத்துல எழுதிக்கிட்டு இருந்தார்ல, அத படிங்க. நான் எப்படி தனி ஆளா சந்தன் கவுடாவோட படைக்கிட்ட யுத்த களத்துல நின்னுகிட்டு ஆர்ப்பரிச்சு கத்திக்கிட்டு இருந்தேன்னு.
குருஜி, நம்ம பேசவர்கள் இந்த யுத்த களத்துக்கு வந்தப்பவே அவரோட புத்தகத்தை முழுசா எழுதி முடிச்சிட்டாரு. மகாராஜா, நீங்க அடுத்தடுத்து இருக்கிற பக்கங்களை படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா என்ன?
இல்ல, எனக்கு இதுவே போதும். மேல படிங்க.
நான் அதுல என்ன எழுதியிருக்கணும் உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். என்னோட தேசத்துல என்னோட எழுத்துக்கள் மேல இருக்கிற மதிப்புக்கு காரணமே அதோட உண்மைத்தன்மை தான்.
அப்போ நீங்க உண்மையா இருக்கணுங்கிறீங்க.
எஸ், நான் உண்மைய மட்டும்தான் எழுதுவேன்.
கண்டிப்பா பேசவர்களே, எனக்கு நல்லா புரியுது. நீங்க உங்க கலை மேல உண்மையா இருக்கீங்க, அதனாலதான் உங்களுக்கு இந்த பேரு. எனக்கு நல்லாவே புரியுது. இருந்தாலும் பண்டிதர் ராமகிருஷ்ணா, யுத்த களத்துல என்னோட ராணிகள் வரணுங்கிற யோசனைய நீங்க தான் கொடுத்தீங்களா?
அது மகாராஜா,
சரிங்க மகாராஜா.
அப்போ என்னோட ராணிகளை வர சொன்னது நீங்க என்னோட ராணிகளையும் சந்திச்சீங்களா என்ன?
அது வந்து நான் அது மகாராஜா, நான் அவங்கள நேருக்கு நேராலாம் சந்திக்கல. என்னோட செய்தியை நான் அவங்களுக்கு புறா மூலியமா அனுப்பி வச்சேன்.
ஓ
ஓ,
மன்னிச்சிருங்க மகாராஜா, இப்படி பண்ண வேண்டிய அவசியம் வந்துருச்சு. ரெண்டு ராஜ்யத்தோட படைகளும் நேருக்கு நேரா நிக்கிறாங்க. என்ன வேணா நடந்திருக்கலாம். அப்படி மட்டும் எதுவும் நடந்திருந்தா நமக்கு நிறைய சேதமாயிருக்கும். அப்புறம் பேசவர்களும் இந்த உண்மையை தெரிஞ்சுக்க தான் வந்திருக்காரு. நான் ஏதாவது தப்பு பண்ணிருந்தா என்ன மன்னிச்சிருங்க.
இல்ல பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க எந்த தவறுமே பண்ணல. நீங்க எடுத்தது எல்லாமே சரியான முடிவுதான்.
பேஸ் அவர்களே, உங்களுக்கு விஜயநகர ராஜ்யத்தோட சக்தியை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா மத்த சாம்ராஜ்யத்தை கேளுங்க. எங்க ராஜ்யத்து மேல தாக்குதல் நடத்த வந்த ஆட்களோட நிலைமை இப்ப என்னன்னு கேளுங்க. எங்களை தாக்கணுங்கிற எண்ணம் மனசுல வந்தாவே அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க, இங்க நான் யாரு, என்னோட படைகளும் என்னோட வீரர்களும் யாருன்னு.
எனக்கு அது முன்னாடியே தெரியும் மகாராஜா.
அற்புதம். அப்புறம் பேசவர்களே, நீங்க இந்த சந்தன்கவுடா ராஜ்யத்தை பத்தியும் எழுதணும்னா எழுதலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, சந்தன் கவுடா ஒரு சக்தி இல்லாத ராஜ்யமா இருந்தது. ஆனா இனிமே அப்படி கிடையாது. ஏன்னா இன்னைக்கு நான் என் நண்பனுக்கு ஒரு சத்தியம் பண்றேன். இதுக்கப்புறமா எப்போல்லாம் சந்தன் கவுடாக்கு எங்களோட உதவி தேவைப்படுதோ, விஜயநகர ராஜ்யம் அவங்க கூடவே இருக்கும்.
வா, போதும், எனக்கு அழுக அழுகையா வருது. இதுக்கு மேல என்ன அழ வைக்காதீங்க, அப்புறம் ஏதாவது தப்பா நடந்துட போகுது. மகாராஜ் கிருஷ்ணதேவ் ராய், ரொம்ப நல்லது, thank you. நான் கொஞ்ச நாளைக்கு சந்தன் கவுடா ராஜ்யத்துல தங்கலாம்னு இருக்கேன். அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லையே. அதாவது நீங்க வர்றது எங்களோட பாக்கியம்னு சொல்ல வந்தேன். ஆனா உங்களுக்கு எழுதணும்னா நீங்க தில்லியோட அரசவைக்கு போங்க. அங்க பாட்ஷா அக்பர் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நீங்க தில்லிக்கு போகணும்னா போகலாம். சரி, நீங்க சொன்ன மாதிரியே செய்யறேன். பாய் பால்ஜி.
ஒரு நிமிஷம். நான் இனிமே உன்னை பார்த்தேன்னா உனக்கு எப்படி எழுதுறதுன்னு கத்துத்தரேன். தாடிக்காரா.
பண்டித் ராமகிருஷ்ணா, வாழ்த்துக்கள். போர்ச்சுகல்ல இருந்து வந்த டொமிங்கோ பேஸோட புஸ்தகத்துல நீங்க ரொம்ப நல்லவருங்கிற பேர் எடுத்திருக்கீங்க. இனிமே நானும் அந்த மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நம்மளோட இயல்பு என்னவோ அப்படியே தான் நாம இனிமே இருக்கணும். அந்த ஒரு விஷயம் தான் நம்மள வரலாற்றுல தலை சிறந்தவரா காமிக்கும்.
மகாராஜா நரசிங்வர்தன் அவர்களே, நாம நேர்மையா இருந்தோம்னா மட்டும்தான் வாழ்க்கைங்கிற புத்தகத்துல நம்மளால இடம் பிடிக்க முடியும்.
ஆமா,
அடிக்கடி மாறுறவன் மனுஷனே கிடையாது. பிரச்சனைகளை பார்த்து பயப்படாம அதை நேருக்கு நேரா சமாளிக்கிறவன் தான் உண்மையான மனுஷன். எவன் ஒருத்தன் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை நேருக்கு நேரா சந்திக்கிறானோ, எவன் ஒருத்தன் எந்த கஷ்டம் வந்தாலும் சிரிச்ச முகத்தோட இருக்கானோ, அந்த ஒரு மனுஷன் மட்டும்தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப நேர்மையானவன்.
அட, ரொம்ப நல்லா சொன்னீங்க. அற்புதம்.
அற்புதம்,
ம்.
பிரமாதம்.
அற்புதமா இருந்தது.
அதனாலதான் அவரை பண்டிதர் ராமகிருஷ்ணான்னு கூப்பிடுறோம்.
சரியா சொன்னீங்க. ஆனா இது சத்தியம். நல்ல வேளை நீங்க போற நிறுத்துனீங்க, இல்லனா
பெரிய பிரச்சனையில போய் முடிஞ்சிருக்கும்.
<laughs>
மகாராஜா, இன்னைக்கு நீங்க சாப்பிடுறப்போ வலிக்க வாய்ப்பு இருக்கு. சாப்பிட்டு முடிச்சதும் ஏன்டா சாப்பிட்டோன்னு யோசிப்பீங்க.
ஏன் மகாராணி திருமலம்பா, இன்னைக்கு அப்படி என்ன செஞ்சீங்க நீங்க?
மகாராஜா, நான் இன்னைக்கு நீங்க சாப்பிட எதுவுமே சமைக்கல.
உண்மையா சொல்றீங்க? எனக்கு ஒண்ணு நல்லா புரிஞ்சிருச்சு. கொஞ்சம் தாமதமா இருந்தாலும் கடவுள் என் பிரார்த்தனையை நிறைவேற்றிட்டார்.
மகாராஜா, எனக்கு புரியல, நீங்க இப்ப என்ன சொல்ல வரீங்க?
இல்ல இல்ல, நீங்க புரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் எதுவும் இல்ல. நீங்க இத பத்தி எல்லாம் எதுவும் கவலைப்பட வேண்டாம்.
ஆனா மகாராஜா, அவங்க கவலை போகணும்னா நீங்க மகாராணி திருமலாமா கிட்ட நீங்க ஏன் எனக்காக சமைக்கலன்னு கேள்வி கேளுங்க.
ஏன்?
அது மகாராஜா, நான் இன்னைக்கு தோட்டத்துல உட்கார்ந்திருந்தேன். ரொம்ப மென்மையான குளிர் காத்து வீசிட்டு இருந்தது. விதவிதமான வண்ணத்துல பூக்கள் பூத்துட்டு இருந்தது. முதல்ல பார்த்ததுமே எனக்கு ஒரு விஷயம் சுத்தமா புரியல. இந்த பூவோட அழகு பெருசா இல்ல அதோட வாசனை பெருசான்னு. ஆனா மகாராஜா, அந்த பூக்களோட வாசனையில நான் அப்படியே மயங்கி விழுந்துட்டேன். அதனாலதான் என்னால உங்களுக்கு சமைக்க முடியல.
அற்புதம். அதாவது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்ல வந்தேன்.
மகாராஜா, இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா,
மகாராஜா வாழ்க.
வாங்க மகாமந்திரியாரே வாங்க, சரியான நேரத்துல தான் வந்திருக்கீங்க. இப்பதான் நாங்க மகாராணி திருமலம்பாக்கும் தோட்டத்து பூக்களுக்கும் இருக்கிற காதலை பத்தி பேசிட்டு இருந்தோம். சுவாரஸ்யமா இருந்தது. அப்புறம் மகாமந்திரி, எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்க விஜயநகர ராஜ்யத்துல 10 அழகான அற்புதமான நல்ல வாசனை உள்ள தோட்டங்களை உருவாக்குங்க.
ஆமா ஆமா மகாராஜா. என்ன மகாராஜா?
தோட்டம் மந்திரியாரே.
கண்டிப்பா கண்டிப்பா மகாராஜா.
அப்புறம் இன்னொரு விஷயம், நீங்க அமைக்க போற தோட்டத்துல நிறைய அரிய வகையான பூக்களை வைக்கணும், புரியுதா?
சரி சரி மகாராஜா.
அந்த தோட்டத்தை பார்த்து சின்ன மகாராணி மயங்கி விழணும். அப்பதான் என் வாழ்க்கை நல்லா இருக்கும். சரி, நான் சாப்பிட ஆரம்பிக்கட்டுமா?
சாப்பிடுங்க மகாராஜா.
அனுமதி கொடுத்தீங்கன்னா. என்ன சாப்பாடு இது? இது ரொம்ப சாதாரணமா இருக்கு, சுவையே இல்லையே. நான் விஜயநகர ராஜ்யத்தோட மகாராஜா. நான் ஒன்னும் ரிஷியோ இல்ல யோகியோ கிடையாது. இது வெறும் வேக வச்ச அரிசி, எந்த ருசியும் இல்ல. இவ்ளோ சாதாரணமான சாப்பாட்டை எதுக்கு கொண்டு வந்தீங்க?
மகாராஜா, இத தான் நாங்க சொல்ல முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். நீங்க ஆசைப்பட்டு சாப்பிடுற மசாலா இலங்கையில இருந்து வருது. உங்களுக்கு அந்த மசாலா எவ்வளவு பிடிக்கும்னு எங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? எங்களுக்கு தெரியும். ஆனா கடைசி ஒரு மாசமா அங்கிருந்து எதுவுமே வரல. எல்லா மசாலாவுமே தீந்து போச்சு. அதனால தான் சமைக்கும் போது எதுவும் போட முடியல. அதான் சாப்பாட்டுல ருசியே இல்ல.
ஆமா மகாராஜா, ஸ்ரீலங்கால இருந்து எதுவுமே வரல. நான் கூட தங்க ஆபரணங்கள் கேட்டிருந்தேன், ஆனா அதுவும் இன்னும் வரல.
அப்போ நான் என்ன சாப்பிடுறது?
மகாராஜா, நீங்க கவலைப்படாதீங்க. நான் நேத்து சமைச்சது மீதி இருக்கு. நீங்க அது வேணும்னா சாப்பிடுங்க.
இல்ல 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 இல்ல, அதெல்லாம் வேண்டாம். அதாவது பழைய சாப்பாட்டை சாப்பிட்டா உடம்புக்கு கெடுதல் ஏற்படலாம் இல்லையா? ஆனா சில சமயம் இந்த மாதிரி சாப்பாட்டையும் சாப்பிடணும் இல்லையா? நல்லா செரிமானம் ஆகும்.
மகாராஜா, நானும் இதை பத்தி பேசுறதுக்கு தான் இங்க வந்தேன். ஆனா நீங்க தோட்டம் வைக்கணும்னு சொல்லிட்டீங்க. மகாராஜா, என்னோட ஒற்றர்கள் மூலமா எனக்கு வந்த செய்தி என்னன்னா, ஸ்ரீலங்கால வந்து உள்நாட்டு போர் நடக்கிற சூழல் இருக்காம். அப்புறம் அவங்க மகாராஜா தரம்பாலும் காணாம போயிட்டதா சொல்றாங்க மகாராஜா.
என்னது, மகாராஜா தரம்பாலா காணுமா?
ஆமா மகாராஜா, அவர் வனவாசம் போனாரா இல்ல நாடு கடத்தப்பட்டாரான்னு தெரியல. யாருக்கும் இதை பத்தி தெரியவும் இல்லை. அப்புறம் மகாராஜா தரம்பாலும் யாருக்கும் எந்த தகவலும் சொல்லல.
ஆமா மந்திரியாரே, அது ரொம்ப முக்கியமான விஷயம்தான். லங்கையோட மகாராஜா தரம்பால் என்னோட நண்பர். எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, இவ்ளோ விஷயம் நடந்திருக்கு, எனக்கு யாருமே இது வரைக்கும் எந்த ஒரு தகவலும் அனுப்பலையே, தூதும் அனுப்பல.
மகாராஜா, மகாராஜா தரம்பால் உங்களுக்கு எந்த செய்தியும் எதுக்காக அனுப்பலன்னு நாம கட்டாயம் கண்டுபிடிச்சாகணும் மகாராஜா. அப்புறம் ஏன் நம்ம ஒற்றர்கள் மூலமா மட்டும் நமக்கு உள்நாட்டு போர் நடக்கிறத பத்தி தெரியணும்?
மகா மந்திரியாரே, சபையை கூட்டுங்க.
சொல்லுங்க மகாராஜா.
நாம இப்பவே அரசவைக்கு போயாகணும்.
ராணி முனு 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 ராணி எங்க இருக்க? இங்க இருக்கியா அங்க இருக்கியா எங்க? ராணி முனு முனு ராணி, நீ இல்லாம எல்லாம் வெறிச்சோடி இருக்கு. என்கிட்ட வா ராணி. ராணி, நீ மட்டும் வரலன்னா என் இதயம் சின்ன பின்னமாயிடும். சீக்கிரம் வா ராணி.
உன்னோட இதயம் சின்ன பின்னம் ஆகுதோ இல்லையோ, நான் உன்னை விட்டு இன்னைக்கு போக போறேன்.
மகாராணி முனு முனு, காலையிலே என்ன வேஷம் இது? அமைதி அமைதி.
இல்ல நான் இன்னைக்கு உன்னை விடவே மாட்டேன். இன்னைக்கு ஒரு பிரளயம் நடக்க போகுது. இன்னைக்கு கலவரம் நடக்க போகுது.
பிரளயமும் உன்னாலதான், கலவரமும் உன்னாலதானா? நான் என்ன பண்றது ராணி?
நான் ராட்சசங்களை வதம் பண்ண போறேன். எனக்கு குதிரையாயிரு.
குதிரையா?
குதிரையா மாறு. வேகமா போ என் குதிரையே, வேகமா போ. ஆமா குதி, ஓடு குதிரையே, வேகமா ஓடுன்னு சொல்றல்ல.
என் வீட்டுல நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு உக்காந்துகிட்டு இருந்தேன். உலகத்திலேயே விலை மதிக்க முடியாத விஷயம் மத்தியானம் சாப்பிட்டுட்டு தூங்குறது தான். ஆனா என்னன்னு தெரியல, இப்ப என்ன நடந்ததுன்னு மகாராஜா அரசவைய கூட்டியிருக்காரு.
அது இருக்கட்டும் குருஜி, அந்த எண்ணிக்கை இன்னும் முழுசாகல.
அது முழுமையாற சமயம் வந்ததுன்னு வைங்க, அது அப்படியே வெடிச்சிரும்.
எதுடா வெடிக்கும்னு சொல்றீங்க?
உங்க பாவத்தோட எண்ணிக்கையே தான் குருவே. அதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்கு முன்னாடி நீங்க பண்ண பாவம் ஏதாவது பத்தி மகாராஜாவுக்கு தெரிய வந்திருக்கலாம்.
அதனாலதான் இந்த நேரத்துல மகாராஜா சபையை கூட்டி எல்லாரும் முன்னாடியும் உங்களுக்கு தண்டனை தர போறாரு. சரியா சொன்னமா?
முட்டாளுங்களா, அறிவு கட்டவங்களா, எருமைங்களா, அரசவைங்கிறதுனால உங்களை விடுறேன். இல்லைன்னா நான் உங்களை அடிக்கிற அடியில நீங்க ரெண்டு பேரும் ஏண்டா இந்த உலகத்துல பிறந்தோன்னு நினைக்கிற மாதிரி வச்சிருவேன். அப்படியே உங்களை சாம்பலாக்கிடுவேன். அறிவு கட்டவனுங்களா. ஓ,
மந்திரியாரே, மகாராஜா இந்த நேரத்துல அரசவையை எதுக்கு கூட்டியிருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும். அது என்னன்னா, ரொம்ப முக்கியமான விஷயமா தான் இந்த சபை கூடியிருக்கு.
அப்படி என்ன ரொம்ப முக்கியமான விஷயம்?
அது பண்டிதா ராமகிருஷ்ணா, ரொம்ப முக்கியமான விஷயம். மகாராஜாவே அவரா இங்க வந்து உங்ககிட்ட சொல்லுவாரு.
அப்படியா?
மகாராஜ கிருஷ்ணதேவராயர் வந்து கொண்டிருக்கிறார். மகாராஜ கிருஷ்ணதேவராயர்
வாழ்க!
வாழ்க
மகாராஜ கிருஷ்ணதேவராயர்
வாழ்க!
வாழ்க
கிருஷ்ணதேவராயர்.
வாழ்க!
வாழ்க.
ஒருவேளை இந்த தனிமணி சொன்னது உண்மையா இருக்குமோ?
ராஜகுரு!
மகாராஜா, என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா.